நான் கொண்டஞ்சேரி கிராம, திருவள்ளூர் மாவட்டத்துலேருந்து கொண்டஞ்சேரி கிராமத்துலேருந்து வரேன். எங்களை சுற்றி பதினாலு கிராமத்துலேருந்து இந்த பணம் வந்து திருடப்பட்டது. எந்த வங்கியிலனா இந்தியன் வங்கியிலேருந்து திருடப்பட்டு இருக்குது. எங்களுக்கே தெரியாத எங்கள் அக்கௌண்ட்லேருந்து எங்கள் சைன் அத்தாரிட்டி இல்லாத பேங்க்லேருந்து பணம் வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க. டிரான்ஸ்ஃபர்னா டிரான்ஸ்ஃபர் இல்லை, அப்படி கிடையாது, பை கேஷாக கொடுத்துருக்காங்க. நாங்கள் ஸ்டேட்மெண்ட் எடுக்க போகிறப்பெல்லாம் எங்களுக்கு ஸ்டேட்மெண்ட்டு போட முடியாது, சிஸ்டம் ப்ராப்ளம், அன்றைக்கி அந்த ஆள் வரல, எதனா ஒரு விஷயம் எங்களுக்கு சொல்லினே இருப்பாங்க. இப்போ அடுத்த அப்புறம் போனோன்னா சிஸ்டத்தில் அந்த பிரிண்ட் எடுக்கிற மிஷினில் வந்து மை வந்து கருப்பாக இல்லை வெள்ளையாக இருக்குது, அது வந்து உங்களுக்கு டேட்டாவில் போட்டால் உங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி அனுப்புவாங்க. பல காரணங்கள். அதாவது நீங்கள் இந்தியன் பேங்க்கில் இதுக்கு முன்னாடி வீடியோ கிளிப்பு செக் பண்ணி பார்த்தீங்கன்னாவே புக்குங்க ஃபுல்லாகவே பாஸ்புக்குங்க லைனாக அடுக்கி வச்சுட்டு இருப்பாங்க. ஃப்ரண்ட்லேயே எல்லாருடைய புக்குங்குமே வாங்கி ஒரிஜினல் புக்கை வாங்கி அடுக்கி வச்சுட்டு இருப்பாங்க. காரணம் என்னன்னா, நீங்கள் இன்றைக்கி வச்சுட்டு போங்க, நாளைக்கு என்ட்ரி பண்ணி கொடுக்கணுவாங்க. ஆனால் என்ட்ரி பண்ணி இது வரைக்கும் கொடுத்தது கிடையாது. எங்களுடைய பணத்தை எங்கள் அனுமதி இல்லாத கிட்டத்தட்ட சுற்று வட்ட ஏரியாவில் ஒன்றரை கோடின்னு சொல்கிறாங்க. ஒன்றரை கோடிக்கு மேலேயே போயிருக்குது எங்களுடைய பணம். இன்னும் டிரான்சாக்ஷன் போயின்னு இருக்குதுன்றாங்க. இன்னும் டிரான்சாக்ஷனில் எவ்வளோ எவ்வளோ பேருக்கு போயிருக்குதுன்னு தெரியல. அதனால நாங்கள் கலெக்டர் கிட்ட மனு கொடுக்க வந்தோம். கலெக்டர் கிட்ட மனு கொடுக்க போனால் ஒரு ஆள் ரெண்டு ஆள் தான் போகணும்னு சொல்கிறாங்க. பாதிக்கப்பட்டவங்க நூறு பேருன்றப்போ ஒரு ஆள் பேசுகிற கரு கருத்தை கலெக்டர் எடுத்துப்பாரான்றது எனக்கு தெரியல. நான் போய் பேசினா அந்த கருத்து வந்து மக்கள்கிட்ட போய் சேர்ந்துச்சான்றது எங்களுக்கு தெரியாது இல்லையா, மற்றவங்களுக்கும் தெரியாது. அதனால கலெக்டர் கிட்ட போசனா எங்களை உள்ளே விடாத வெளியவே லாக் பண்ணி வச்சிருக்காங்க. இதனால கலெக்டர் அவர்கள் இதுக்கு ஒரு முயற்சி எடுத்து எங்களுடைய பணத்தை திரும்பி வாங்கி கொடுக்கணுன்றது எங்களுடைய கோரிக்கையா நாங்கள் வைக்கிறோம்.
வங்கியில ஒரு
வங்கியில வந்து இந்தியன் பேங்க் இந்தியன் பேங்க் தான் மப்பேடு.
வங்கியில ஒரு லேடி ஒருத்தர் வேலை வேலை செஞ்சாலும் அவங்க கையாளல் பண்றோம் சொல்றாங்க. ஆனா அவங்க பெற்றோர் வந்து அதெல்லாம் எங்களுக்கு சம்மந்தமே இல்லைன்றாங்க. எப்படி பாக்குறீங்க?
இது வந்து பொய்யான கருத்து. இது இது வந்து பொய்யான கருத்து.
அவங்க பேங்க்குள்ள தான் சார் இருக்காங்க. அவங்க பேங்க்குள்ள தான் செலானும்
இது வந்து பொய்யான கருத்து. பெத்தவங்களுக்கு தெரியாத எந்த விஷயமும் கண்டிப்பா யாராலையுமே செய்ய முடியாது. ஒரு நாள் தவறு பண்ணலாம், ரெண்டு நாள் தவறு பண்ணலாம். கடந்த அஞ்சு வருஷமா இந்த மாதிரி டிரான்சாக்ஷனுங்க பை கேஷ்ல போயின்னு இருக்குதுன்று எங்களுக்கு இன்னைக்கு தான் தகவல் தெரிஞ்சுது. படிக்காத பாமர மக்கள் என்னங்க பண்ணுவாங்க? எங்களுக்கு தெரியலம்மா, இந்தா தீபா கொஞ்சம் கொடுத்துருன்னு சொல்றாங்க, கொஞ்சம் போட்டுருன்றாங்க. பணம் மட்டும் இல்லாத ஃபிக்ஸட் டெபாசிட்ல போட்ட பணங்களும் நகைங்களும் மீட்டு கூட நகைங்களை அப்படியே வைக்க சொல்லிட்டு எங்களுக்கு மானியம் வருது, நீங்கள் அப்படியே வச்சுன்னு இருங்க, உங்களுக்கு மானியம் வந்த பிறகு நகையை சேர்த்து வாங்கிக்கோங்க, நீங்கள் நகையை மீட்டு எடுத்துகிட்டு போயிட்டீங்கன்னா உங்களுக்கு மானியம் வராதுன்னு வேற சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இதெல்லாம் யார் நாங்கள் நம்புறது? யாருன்னா ஒருத்தர் நம்பி தானேங்க ஆகணும். உலகத்தில் பிறந்தா யாருன்னா ஒருத்தர் நம்பி தானே நாங்கள் ஆகணும். அந்த மாதிரி நாங்கள் பேங்க்கை நம்பணும். ஆனால் பேங்க் வந்து எங்களை மூடி வச்சு கழுத்து அறுத்துருக்காங்க. நாங்கள் போய் மனு கொடுக்க போகிறப்போ எங்களுக்கு வந்து இதுக்கும் பேங்க்குக்கும் சம்மந்தம் இல்லைன்ற மாரி பேசுகிறாங்க.
சார் அவங்க வந்து பேங்க்ல இருக்காங்க சார்.
ஹெட் ஆஃபீஸ்லேருந்து ஒரு ரெண்டு பேர் வந்தாங்க.
அவங்க
நாங்கள் போய் மனு கொடுக்குறோம். இதுக்கும் எங்களுக்கும் சம் தீபாக்கும் எங்களுக்கும் சம்மந்தம் இல்லைன்றாங்க.
சம்மந்தம் இல்லைன்றாங்க.
தீபாக்கும் எங்களுக்கும் சம்மந்தம் இல்லைன்றவங்க தீபாவை ஒரு சிஸ்டம் இடத்துல உட்கார வைக்கக்கூடாது.
கவுண்டருக்குள்ள அவங்க ஏன் உள்ள விட்டாங்க?
அக்கௌண்ட்ல வரைக்கும் போவாங்க அவங்க. அந்த லேடி
உள்ள கவுண்டர் கேஷ்
இல்ல, இப்போ அவங்க
கேஷ் கவுண்ட்
கவுண்டருக்குள்ள இருந்து நாங்க கட்டுற காசை
மேல மட்டும்தான் உங்களுக்கு
நாங்கள்
வாங்கி குழு மூலமா நாங்க
சந்தேகம் இருக்கா,
பேங்க்ல எல்லார் மேலேயும் சந்தேகம். அதாவது பேங்க்ல எல்லார் மேலேயும் சந்தேகம். ஒரு பொண்ணு இன்னைக்கு அந்த பொண்ணு இறந்துச்சுன்றதுனால அந்த பொண்ணு சொல்றாங்க. நானா பல பேர் அந்த பொண்ணுகிட்ட பணத்தை கொடுத்ததுனால அதையும் நான் ஒத்துக்கிறேன் நான். ஆனா ஒரு பொண்ணால இவ்வளவு கோடி ரூபாய் எடுக்குதுன்றது சாத்தியம் இல்லாத கதை. மத்தவங்களும் இதுல உள்குத்து இருக்கு. அது யார் யார் இருக்கிறாங்கன்றது கவர்மெண்ட் எங்களுக்கு ஆக்ஷன் எடுத்து இதை சிபிசிஐக்கு மாத்தாத சிபிஐக்கு மாத்தி எங்களுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணணுன்றது மக்களுடைய கருத்து. இதுக்கப்புறம் மகளிர் குழுவுன்றது நாங்கள் போய் யார்கிட்டயும் நாங்கள் பேசவும் முடியாது. நான் வந்து ஒரு பஞ்சாயத்தில் சிஆர்பியாக ஒர்க் பண்ணுறேன். நான் போய் மக்கள்கிட்ட போயிட்டுமா மகளிர் குழு ரன் பண்ணலாமா வாமா போனோமான்னா வரவே மாட்டாங்க. இது வந்து பிரச்சனைங்களை முடிக்கும். எங்களுடைய பணத்தை மீட்டு கொடுத்தா மட்டும் போதும். இதுக்கப்புறம் நாங்கள் அந்த பேங்க் பக்கமே தலை வைக்கவே மாட்டோம். நாங்கள் என் பேர் விஜயலட்சுமி, பொன்னஞ்சேரியிலேருந்து வரேன் நான்.